கால்வெல் போப்புங்கிறவர் கம்பேரிட்டிவ் கிராமர் இழைத்தாரு அதுக்கு பிற்பாடு வந்த ஜி போப்புங்கிறவர் வந்து திருவள்ளுவரை தூக்கிக்கிட்டு ஆடுறாரு நாளடியார் தூக்கிட்டு அப்படியே நாளடியாரும் திருவள்ளுவரும் அப்படியே த ஆங்கில மயமாக்குறாரு திருக்குறளை அப்படியே திருக்குறள் என்ன வடிவத்தில் பொயட்டிக் ஃபார்ம்ல இருந்ததோ அதே மாதிரி எழுதினவர் வந்து ஜி போப்பு தான் ஜி போப்பு தான் வந்து அப்படியே கொண்டு போய் லண்டன் பல்கலைக்கழகத்தில் போய் ஐயா அப்படி ஒரு புதுமுறை இருக்கு இந்த மாதிரி எந்த சாமியும் சொல்லாமல்

கபிலர் இவங்கெல்லாம் அவருடைய உடன் பிறந்தவர் ஒரு ரெக்கார்ட் வருது திருவள்ளுவருடைய ஓன் பிரதர் சிஸ்டர்ஸ் ஒரு ரெக்கார்டு வருது அதுக்கு வந்து ரெஃபரன்ஸ் வந்து லார்ட் கிளேட்டன் ரெஃபரன்ஸ் மட்டும் தான் இருக்கு ரெஃபரன் ஃபாதர் கிளேட்டன் தான் எழுதியிருக்காரு இது வரைக்கும் வெள்ள யாரு வெள்ள இல்ல அதனோட ஒரி ஒரிஜினல் பதிப்பு நான் வச்சிருக்கேன் யாரு வேணா என்கிட்ட ஒரு தரவுகள் எடுத்துக்கலாம் அது என்ன தரவு கிடைக்குது திருவள்ளூர்னு ஒருத்தர் அவருக்கு கபில என்னடா நடா சம்பந்தம் பரம்பு மலையில உள்ள இருந்த ஒரு பெரிய கவி அவருக்கும் இருக்கும் சகோதரர் சகோதரி சரி இவங்க மூணு பேராவது பரவாயில்ல அப்பையார்க்க வந்து சங்கத்தமிழுக்கு அழைச்சிட்டு அரங்கேற்றாங்க சங்கப்பேலை வருது திருவள்ளுவர் அரங்கேற்றாங்க இது வந்து நமக்கு பதிவுகள் இருக்கு வரலாற்று பதிவுகள் ஆனா வள்ளியும் அவர்களோட கபிலரும் அவரோட சகோதர சகோதரர்கள் யாருக்கே இல்ல கிளேட்டன் தான் இருக்கு அந்த காலத்துல அழிஞ்ச ரெக்கார்டுகளை எடுத்துங்க புதுப்பிச்சிருக்காங்க

முகவுரை கொடுத்தாரு முகவுரையில நாலு பக்கங்கள் எழுதுறதுல ஒன்பது இடத்துல அவர் வந்து பறையா பிரிஸ்ட் பறையா பிரிஸ்ட்டு சொல்லிட்டாரு கைக்கோல பறையர் என்பவர்கள் தான் மயிலாப்பொல்லதுல அந்த பறையர்னு சொல்ல பிறந்தவர் தான் திருவூர் இத ஜி போக்க அழகா விஸ்தரிச்சு சொல்லிட்டார் சொன்ன ஆனா அந்த பதிப்புகளை யாரும் சொல்லவே இல்லை டாக்டர் மட்டும் அவருக்கு அதனால என்ன தேதி நூத்தி முப்பத்தோட மூணு அடிக்கு சிலைய வரலாறு காணாத காஷ்மீர் கன்னியாகுமரி இது கண்டுபிடிச்சாரோ இது எப்படி அவருக்கெல்லாம் உதயமாச்சு தெரியாது அதே மாதிரி ஆயிரத்தி முன்னூத்தி ஒயர் அறக்க முடியாது அதை சுருக்கி நூத்தி முப்பத்தி மூணு அடிக்கு இது பண்ணி